ஸ்ரீ சத்திய தர்மசாலை பெயர் பலகை திறப்பு விழா. தர்மபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் ஸ்ரீ சத்திய தர்மசாலை பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் நிறுவனர் திரு வெங்கடேஷ் பாபு, பிஎஸ்பி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உரிமையாளர் திரு சுரேஷ்குமார், திரு ஆறுமுகம் சாய் சிக்கன் சென்டர், திரு நந்தகுமார் நந்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி, திரு விஜயகுமார் எஸ்பிஐ லைஃப், சிவகோபிநாத் ஜோதிடர், திரு சந்திரமோகன் குடிநீர் வாரியம், திரு இளஞ்செழியன் நியூ இந்தியா ஜெனரல் இன்சூரன்ஸ் மற்றும் ஸ்ரீ சத்திய தர்மசாலை உறுப்பினர்கள் திரு சிவா, சிவா கேட்டரிங் சர்வீஸ் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து இருநூற்றி இருபது நாட்களை தொடர்ந்து தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளின் உறவினர்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் தினமும் காலை ஏழு முப்பது மணியளவில் ஸ்ரீ சத்திய தர்மசாலை சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பு: ஸ்ரீ சத்திய தர்மசாலை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் வியாபார பெருமக்களும் அரசியல் பிரமுகர்களும் உட்பட யார் வேண்டுமானாலும் ஸ்ரீ சத்திய தர்மசாலை மூலமாக அன்னதானம் வழங்கலாம். மேலும் பொதுமக்கள் தங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், சுப நிகழ்ச்சிகள், வீட்டு விசேஷங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த நாளில் தாங்கள் இந்த பொது சேவையில் கலந்து கொண்டு அன்னதானம் செய்ய விரும்புவோர் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி இரண்டு எழுபத்தி மூன்று எழுபது பதினாறு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மேலும் பணமோ பொருட்களோ உணவு சம்பந்தமான தானியங்கள் உட்பட எது வேண்டுமானாலும் வழங்கலாம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மேலும் பல நற்பணிகளை செய்து சமுதாயத்திற்கு உதவிட உறுதியேற்போம்.
சத்திய தர்மசாலை தருமபுரி காலை மதிய உணவு கொடுக்கும் ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று இருநூத்தி இருபத்தி இன்று இருநூத்தி இருபதாவது நாள். அவருடைய சேவை மென்மேலும் சிறந்து விளங்க அன்புடன் வாழ்த்துகிறோம். நன்றி.
சத்திய தர்மசாலை உணவு உணவு காலையில வந்து ஜிஹெச்சுக்கு முன்னாடி காலையில தினமும் வந்து நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து இருநூத்தி இருபது நாள்ல இன்னைக்கு தான் வந்து நம்ம மகாலட்சுமி சார் வெங்கடேஷ் பாபு சார் மூலியமா வந்து இந்த தர்மசாலை போர்டை வந்து ஓபன் பண்ணோம். ஏன் சத்திய தர்மசாலையா பேர் வச்சோம்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் இணங்க அது பயிர் எப்படி வாடிச்சு, அதே மாதிரி மக்களுடைய உணவுல வந்து வாடி நிற்கிறவங்க வந்து தினம் அணையா விளக்காக வந்து சாப்பாடு டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க கடலூர்ல, வடலூர்ல. அதே மாதிரி நம்ம தருமபுரியிலையும் காலையில கொடுக்கலாம். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் தான் முக்கியம். பிரேக்கிங் த ஃபாஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலை நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா காலை எட்டு மணிக்கு சாப்பிடும் போது கூட பத்து மணி நேரம் வந்து சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க. அதனால மத்தியான உணவு நைட் உணவு தவிர்ச்சா கூட காலை உணவு வந்து தவிர்க்க கூடாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு வரவங்க நோயாளி கூட இருக்கிறவங்க வந்து சாப்பாடு காலைல இருக்குதான்னு தெரியாது. ஆனா காலையில உணவு வந்து கண்டி அத்தியாவசியமான உணவு. அதை வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோபி, நம்ம விஜயகுமார், நம்ம நந்தகுமார் வந்து செயலாளர், அது மாதிரி நம்ம சிவகுமார், நம்ம மோகன் சந்திரமோகன், நம்ம ராஜாண்ணா வந்திருக்காரு, நம்ம நம்மளுடைய சண்முகம் வந்திருக்காங்க. இவங்க வந்து சந்திரமோகன். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்புனால தொடர்ந்து இருநூத்தி இருபது நாள்ல வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இனி வரும் காலத்துல வந்து கண்டிப்பா வந்து இன்னும் சேவையா சிறப்பா செய்வாங்க. நிறைய என்ஜிஓ வந்து டெய்லியும் சாப்பாடு கொடுக்குறாங்க. காலை மதியம் சாயங்காலம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா காலை உணவு வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லி நாங்க சத்திய சத்திய தர்மசாலை மூலியமா நாங்க கொடுக்குறோன்னு மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய பிறந்த நாள் மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு விசேஷ நாட்களுக்கும் வந்து நீங்க உணவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த போர்டுல அந்த நம்பர் இருக்கு. அந்த நம்பர் தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்க உணவு கொடுக்கறத பத்தி நாங்க தெளிவா நாங்க சொல்லுவோம்.